Hey amma, பிரசவ வலி பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா? பிரசவ வலின்னு கேட்டாலே அது ஒரு நார்மல் பெயின்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனால் உண்மையை சொன்னால் அது ஒரு உயிரோட போராட்டம் தான். ஒரு பாப்பாவை இந்த உலகத்துக்கு கொண்டு வர அந்த சில மணி நேரம் அம்மா literally life and death இடையே நிற்கிறாங்க. ஒவ்வொரு contraction வரும்போதும் உடம்பு முழுக்க ஒரு அதிர்ச்சி மாதிரி இருக்கும். உள்ள ஒவ்வொரு மசிலும் நசுங்கி வலிக்கும். ஆனால் அவங்க வாயில இருந்து வரும் வார்த்தை என்ன தெரியுமா? என் பாப்பா safeஆ இருந்தா போதும். அந்த வலி யாராலும் புரிஞ்சிக்க முடியாது. நீங்க அனுபவிச்சவங்க மட்டும்தான் அதுக்கு மீனிங் சொல்ல முடியும். அந்த நேரம் எல்லா பயம், வலி, கண்ணீர் எல்லாம் கலந்து இருக்கும். ஆனால் அந்த ஒரு செகண்ட்ல பாப்பா first cry பண்ணும்போது அந்த வலி எல்லாம் மறந்து போயிடும். அந்த சவுண்ட், அதுதான் உலகத்துல இருக்கிற அதிசயமான இசை. அம்மா அவங்க உயிரோட போராடி புது உயிரை உருவாக்குறாங்க. அதான் சொல்லுவாங்க, பிரசவம் ஒரு miracle அல்ல, அது ஒரு தியாகம்னு. அதுக்காக ஒவ்வொரு அம்மாவும் ஒரு ஹீரோயின் தான். அவங்க உடம்பு ஸ்கார்ஸ் இருக்கும். ஆனால் அந்த ஸ்கார்ஸ்க்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அது ஸ்ட்ரென்த்தோட, லவ்வோட, உயிரோட எழுதப்பட்ட கதை. ஸோ அம்மா, எப்போதாவது நீங்கள் மிரரில் உங்களை பார்க்கும்போது அந்த பாடி மாற்றங்களையும் அந்த ஸ்ட்ரெச் மார்க்ஸையும் பார்த்து சோகப்படாதீங்க. அவையெல்லாம் நினைவுகள் தான். ஒரு உயிரோட போராட்டம் ஜெயிச்ச சின்னங்கள் தான் அதெல்லாம். Respect every mother you meet in your life, because அம்மான்னு அழைக்கப்படுற ஆனர் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு பின்னாடி நிறைய வலி, தியாகம், அன்பு எல்லாமே கலந்து இருக்கு. ஸோ எல்லாருமே அவங்க அம்மாவை லவ் பண்ணுங்க. அவங்கள எப்போவுமே நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.